சில பேர் எப்படி இருக்கும்னா, பாலுகும் கதுகாப பின்னாரி இலா கதமிகி, சில பேர் வந்து பார்த்தால் பாதங்கள் வரைக்கும் நரகத்துல மூழ்கி இருக்கிறவர்கள் இருப்பார்கள், பாதம் வரைக்கும். சில பேர் வந்தார்களே ஆனால் அன்சாபி சாக்கைகி, இந்த கரண்ட இருக்குல்ல, கரண்ட அந்த இது முட்டுக்காலுக்கு கீழே பாதி அளவுக்கு நெருப்புல மூழ்கணுமா இருப்பான். அதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. பனிஷ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் இவன் தான் கம்மியான அளவுல இருக்கிறான், இவன் தான் ஈமான் கூட இருக்கும் போல இருக்குது, இவனை கூட்டிட்டு போயிருவோம். யார் மூழ்கி முழு நெருப்புல மூழ்கி இருக்கிறானோ அவனை கூப்பிட மாட்டாங்க. யார் இவ்வளவு நெருப்புல இருக்கிறானோ அவனை கூப்பிட மாட்டாங்க. அந்த உயரம் யார் இவ்வளவு இருக்கிறான் அவனை கூப்பிட மாட்டாங்க. யார் இந்த பாதம் மட்டும் நெருப்புல மூழ்கின மாதிரி இருக்கிறாங்களோ, இவன் தான் உள்ளதுல ரொம்ப கம்மியான மார்க் உள்ள இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி, கம்மியான பாவம் செஞ்சவனா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டு வந்துருவாங்க. இப்படி என்ன செய்வாங்க, அவங்க வெளியேற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வெளியேற்றின உடனே பிறகு மறுபடியும் அவங்க வருவாங்க. வந்து நல்லா என்ன செய்வான், போய் யாருடைய உள்ளத்துல வந்து கடுகளவு ஈமான் இருக்கோ அவனையும் கூட்டு வந்துருங்க. சிறுக்கு இல்லாம இருக்கணும். சிறுக்கு இல்லாமல் மத்த மத்த பாவங்கள் செஞ்ச யாரா இருந்தாலும் அவர்களை எல்லாம் வெளியேற்றுங்கள் உடனே பிறகு எல்லாம் வெளியேறிடுவாங்க. அப்புறம் பார்ப்பான், கேட்க நாதி இல்லாதவன் அவங்களுக்கு கிடப்பான்ல, தெரிஞ்ச ஆட்கள் இருக்க மாட்டாங்க, இன்னும் இருக்காங்களப்பா எப்படி என்னன்னு சொன்னோடனே சரி நானே என்னுடைய அதிகாரத்தை நான் பயன்படுத்த போறேன் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய கையை விரித்து அவன் யாரையெல்லாம் அல்ல நினைக்கிறானோ ஒரே அல்ல அள்ளி வெளியே போட்டுருவான். போ, இப்ப நானு என்னுடைய பங்கை நான் செலுத்திட்டேன். அது என்ன விஷயம்னு கேட்டா, யார் யாருக்கு எவ்வளவு தண்டனைங்கிறது அல்லாஹ் தீர்மானிச்சிருக்கிறான். அந்த தீர்மானிச்ச டைம் வந்த உடனே சும்மா வெளியே விடாம, அரசியல்வாதி இருக்கான் இல்லைங்க, அரசியல்வாதி என்ன பண்ணுவான்னு கேட்டா, ஒரு கோரிக்கை நிறைவேற்றுறதா இருந்தா கூப்பிடுவான் சில கட்சிகளை. அதாவது நீங்க வந்து எங்களை ஆதரிக்கணும், நீங்க கேட்டதுக்காகத்தான் நாங்க ஏத்துக்கிட்டா நாங்க சொல்லுவோம். எப்படி கதை முஸ்லீம் லீக் கூப்பிடுவான், நீங்க ஏத்துக்கிட்ட நீங்க சொன்னதுனாலதான் நாங்க இதை ஏத்துக்கிறோம்னு நாங்க சொல்லுவோம், நீங்க என்ன செய்யணும், எங்களுக்கு சப்போர்ட்டா நீங்க இருக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இவனுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்க நினைக்கிறான். அரசியல் நடத்தல அந்தஸ்து கொடுக்க நினைக்கிறான். இந்தப்பா நான் விடுதலை முடிவு பண்ண போறேன், வெளியே விட போறேன், இருந்தாலும் நீ கேட்டுத்தான் அவன் விட்டேன்னு இருந்தா தான் உனக்கும் அவனுக்கு வித்தியாசம் இருக்கும். நம்ம அவன் சொல்லி தான் வந்தான், நம்ம மட்டும் தானே, அவன் நம்மளுக்கு சிபாரிசு பண்ற அளவுக்கு இருந்தாலும் என்ன இருந்தாலும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை சொர்க்கத்துல உண்டாக்குறதுக்காக வேண்டி வேற உள்ள நுழைஞ்சிட்டா எல்லா இன்பங்களும் ஒரே மாதிரி தானே இருக்கு. அப்ப அதை நினைச்சு பாக்குறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அவனாகவே விடுதலை செய்யக்கூடிய நாளை தீர்மானிக்கிறான். தீர்மானிச்ச பிறகு அவனாகவே தான் அதை சிபாரிசு பண்ண சொல்லி ஆர்டர் பண்றான். அவனுடைய ஆர்டருக்கு பிறகுதான் சிபாரிசு எல்லாரும் பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சிபாரிசு பண்ணலையே. அந்த Hadhees ல நான் சஜிதாவில தான் விழுவேங்கிறாங்க. அல்லாஹ் எப்ப தலையை தூக்க சொல்றானோ அப்ப தூக்குவாங்க. சிபாரிசு பண்ணு பையன் படுத்து கிடக்குறாங்க என்று கேட்க வேண்டிய நீ அப்படின்னு நல்லா சொன்னோன்னு கேட்கறாங்க. அப்ப கே அதாவது நான் வந்து உங்கள்ட்ட இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, நீங்க வந்து நிக்கிறீங்க, என்கிட்ட கேட்கறது பயந்துகிட்டு இருக்கிறீங்க, நான் ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சர்வாதிகாரின்னு வச்சுக்கிறோமே, என்கிட்ட வாயை திறந்து கேட்க நடுங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. நானா என்ன செய்யறேன், உங்க ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபா முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன் பண்ணிக்கிற கேளுப்பா, கேளுங்கிற. நீ கேட்டதான் தரப்போறது இல்ல, தரணும்னு தீர்மானிச்சதுக்காக கேளுங்கிற. நல்லா விளங்கிக்கிறேன்னு. நீங்களா கேட்டேன் தரப்போறது இல்ல, நான் என்ன பண்றேன், நின்றுட்டு இருக்கானே கேளு கேளுப்பா கேளு. கேட்கும்போது ரெண்டு லட்சம் ஆயிரம் ரூபாய் கேளு. எப்படி கேளுன்னு சொல்லிவிட்டு எதை வேணாலும் கேட்க சொன்னா, எதை வேணாலும் கேட்க சொன்னா உங்களுக்கு உரிமை இருக்குன்னு அர்த்தம். கேட்க சொல்லி எந்திரிச்சிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் மேல கேட்கக்கூடாது, ஆயிரம் ரூபாய் கேட்கணும். அப்ப கேட்காம கொடுத்துடலாம்ல. நான் என்ன அது மாதிரி தான் செய்யறான். கேளுன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் கேளு, ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கேளு, அதெல்லாம் கேட்கக்கூடாது, இருநூறு ரூபாய் கேளு. எந்திரிச்சு என்கிட்ட இருநூறு ரூபாய் கேளு, நான் தரேன் உனக்கு. இதுக்கு என்ன சிபாரிசு? இது என்ன சிபாரிசுங்கிற? இதை நம்பிக்கிட்டு நீங்க இந்த உலகத்துல என்ன வேணாலும் பண்ண முடியுமா? அப்ப அவன் தீர்மானிக்கிறான். அந்த சிபாரிசு ஒரு கௌரவத்துக்கு கொடுக்கிறது, இந்த சிபாரிசு ஒரு ஃபார்மாலிட்டி கொடுக்கிற ஒரு கண்ணியம். எல்லா அதிகாரம் அதில் இல்ல சபாத்துங்கிறான். சபாத்து ஜமியன் முழுக்க முழுக்க என்னுடைய தனி அதிகாரம், நான் தான் சிபாரிசு பண்றதுக்கு முழு அதிகாரியை தவிர எந்த நபியும் அதிகாரம். அதனால சொல்ல முடியாது. பிள்ளைங்க உங்களுக்கு பாத்திமாவை முடியாதுன்னு சொன்னாங்களே, நானா பண்ண இயலாதுமா, உனக்கு பண்ணுன்னு அல்லாஹ் சொன்னாதான் எனக்கு பண்ண இயலும். அல்லாஹ் என்னை எழுப்பி விட்டு உன் மகளுக்கு நீ சிபாரிசு பண்ணாதன்ட்டாலும் எனக்கு ஒண்ணும் பண்ண இயலாது. அல்லாஹ் எழுப்பி உன் மகளுக்கு பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாதான் எனக்கு பண்ண முடியும். அதனால ரசூல் அப்படி சொன்னாங்க. மகளை கூப்பிட்டு சொன்னாங்க. எதுவும் முரண் இல்லை. இப்ப மகளை கூப்பிட்டு எந்த ஆதாரம் முரண் அவளை பத்தீங்களா, மகன் எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறாங்க, என்னால உங்களை காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க, சொத்தை வேண்டா கேளு, மத்ததை கேட்காதுங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கு என்ன விளங்குது? யாருக்கு சிபாரிசுங்கிற எந்த ஒரு அதிகாரமும் கிடையவே கிடையாது, எந்த ஒரு அதிகாரமும் கிடையவே கிடையாது. ஆனா சில அறிகுறிகள் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிபாரிசு இன்னென்ன மாதிரியான ஆட்களுக்கு அவங்க செய்வாங்க, எல்லாருக்கும் பண்ணிட மாட்டாங்க. அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுப்பானோ அதில் சிலதை ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான். அதுல நீங்க இருக்கிறீங்களா நான் இருக்கணுமா அது பார்க்கணும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசும் பண்ணுவாங்க. யாருக்கு பண்ணுவாங்க? ஒரு சில நிகழ்ச்சிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. அதுல முக்கியமான நிகழ்ச்சி என்ன என்று கேட்டால், இந்த பாங்குக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாங்கு சத்தத்தை கேட்டால் மோதினார் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லுங்க. சொல்லி முடித்து விட்டு எனக்காக வேண்டி நீங்கள் வசீலா என்ற ஒரு பதவியை பற்றி அல்லாஹ்ட்ட கேளுங்க. அப்படி யார் கேட்பார்களே ஆனால் ஹல்லத் லஹு ஷஃபாத்தி, அவனுக்கு என்னுடைய பரிந்துரை இருக்குது. அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்கிறான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்ச உடனே முதல் அளவுகோல் என்ன? பாங்குக்கு பதில், பாங்குக்கு முறையா கொடுக்கிற பதில் பள்ளிவாசலுக்கு வர்றது ஃபர்ஸ்ட் பதில், நடைமுறை மூலமா கொடுக்கிற பதில். அந்த பதிலையும் ஒழுங்கா கொடுத்துட்டு அது தொழுகையை அட்டன் பண்ணணும். தொழுகையை அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமான்னு சொல்லி யாரெல்லாம் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக வேண்டி துஆ செஞ்சாங்களோ, காலமெல்லாம் எனக்கு நீ செஞ்சிருக்கும் பொழுது உனக்கு நான் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தருவானா இல்லையா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அதை கொடுக்குறான்னு கேட்டா, ஒவ்வொரு நாளும் அஞ்சு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ அல்லாஹ்வுக்கு துஆ செய்யற. அந்த அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக நம்ம செய்யற துஆ தானே. அந்த அர்த்தம் அப்படித்தானே இருக்குது. அல்லாஹும்ம இறைவா, ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா, இந்த பரிபூரணமான அழைப்புக்கு பாங்கு என்ற அழைப்புக்கு உரிமையாளனே, வஸலாத்தில் காயிமா, நிலையான தொழுகைக்கு சொந்தக்காரனே, ஆத்தி முஹம்மது அல் வசீலா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலா என்ற பதவியை கொடுத்துரு என்று நம்ம கேட்டோமே, அந்த துவாவுக்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு ஒரு சான்ஸ் தருவான். நன்றி கடன் தீர்க்கணும்ல. நீ இவ்வளவு நாள் அவங்களுக்காக கேட்டியப்பா, உனக்கு நன்றி கடன் பட்டவங்களா அவன் நிக்க கூடாது. அதுக்கு அல்லாஹ் ஒரு சின்ன ஒரு அந்தஸ்து கொடுக்குறான். யாரெல்லாம் உனக்காக வேண்டி இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு தொழுகைக்கு ஒவ்வொரு பாங்குக்கு பிறகு பாங்கு சத்தை கேட்கும் பொழுதெல்லாம் அதுக்கு மறுமொழியும் சொல்லிட்டு, பிறகு எனக்கு செலவாத்தும் சொல்லிட்டு, பிறகு இந்த துவாவையும் யார் ஓதிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்காக நான் பரிந்துரை செய்வேன். இது ஒண்ணுதான் உங்களுக்கு கன்ஃபார்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்வாங்கன்னு தெரியுது. கன்ஃபார்மா நமக்கு அந்த சிபாரிசு செய்யப்பட்டவர்கள் நம்ம இருப்போமா இல்லையா, அது கன்ஃபார்மா யாருக்கு தெரியும்? இந்த பாங்குக்கு மறுமொழி சொன்ன பிறகு செலவாத்துன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த துவாவை சொல்வார்களே, ஆனால் அவர்களுக்கு கன்ஃபார்மா இருக்குது. மீதி இன்னும் யாரு கன்ஃபார்ம்? தொழுகையாளி கன்ஃபார்மா இருக்கா? இல்ல. நோன்பு வச்சா கன்ஃபார்மா? அது இல்ல. இன்னும் சொல்ல போனாங்க, சிபா சில பேர் இது பெரிய துவாவா செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய சபாத்துக்குரியவர்களா எங்களை ஆக்கி வை. நாங்க இருக்கிற அந்த சபாத்தை இல்லாம போறதுக்கு முயற்சி பண்ணுவியா? சபாத்துக்கு ஆளாக்கி வந்து யாரு கேட்கணும்? ஃபெயில் மார்க் வாங்குற ஆள் தானே செய்யணும். அல்லாஹ் எப்படியா ஃபெயில் மார்க் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எப்படியாவது அப்புறம் பார்த்து கொஞ்சம் மார்க் அப்படின்னு சொல்லணுமா? இது ஒரு பெரிய தர்ஜா நினைச்சு கேட்டிருக்கான் துவாவுல. சிபாரிசுக்கு உள்ள சிபாரிசுக்கு உள்ளவன் நீ ஆவுறங்கிற எடுத்தெடுப்புல தள்ளுவான உள்ளக்கு அதுல போ. நம்ம எதுக்கு ஆசைப்படணும்? அல்லாஹ் எந்த சிபாரிசும் இல்லாம முத தீர்ப்பு வழங்குவிய டைரக்டா உள்ள தள்ளக்கூடிய அந்தஸ்து கூட அல்ல நூறு நூத்துக்கு நூறு போடு. முப்பத்தி ரெண்டு ஆக்கி இந்த ஒரு மார்க்குக்கு சிபாரிசு பண்ற அளவு ஆக்கிவிடாத. சிபாரிசு இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. பத்து மார்க் வாங்கணும்னு சிபாரிசு பண்ணி பாஸ் மார்க் போட முடியாது. உலகத்துல சிபாரிசு எவ்வளவு வேலை செய்யும் நான் கேட்கிறேன். உலகத்துல சிபாரிசு வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்? ஒருத்தன் அஞ்சு அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான், கருணாநிதி பேரன் வச்சுக்கிடுவோம், உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோங்க, முதலமைச்சர் பேரன், அவனுக்கு வந்து முப்பத்தஞ்சு மார்க் போட்டா ஒத்துக்குவாங்களா? இந்த அஞ்சு மார்க் வாங்கணும் போட தெரியல, ஒரு ஏழு போடலாம் வேண்டாம், அஞ்சுக்கு வேண்டாம் எவ்வளவு போடலாம், ஒரு ஏழை போடலாம். நீ போட்டோம்னா எனக்கு காரி துப்புவாங்க அவ்வளவு மாணவர்களும். இவனுக்கு போய் முப்பத்தி மூணு ஓட்டு கேட்பாங்களு கேட்பானா இல்லையா? செய்ய மாட்டான். ஒரு பரிந்துரையில ஒரு அளவுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளவு இருக்கும்னு கேட்டா உலகத்துல கூட ஒரு சின்ன அளவுல தான் இருக்கும். முப்பத்தி ரெண்டு வந்துட்டான், இன்னும் ஒன்னே ஒண்ணு போட்டா பாஸ் ஆயிருமா? ஒன்னே ஒண்ணு தானே, ஒண்ணு தானே குறையுது, இன்னும் ஓகே, இது யாருக்கும் பண்ணலாம். இது என்ன செய்யலாம்? இது கொஞ்சம் முக்கியமான மந்திரியா இருந்தா முப்பதுக்கு முப்பத்தி மூணு போடலாம். சாதாரண ஆளா இருந்தா முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி மூணு போடலாம். கோழி முட்டைக்கு முப்பத்தி மூணு போட முடியுமா? வாங்கின கோழி முட்டை கோழி முட்டை வாங்கிடுறான், பார்த்து மார்க் போடு. பேப்பரை கொண்டு கோர்ட்ல கிட்ட போடுறான், நிக்குமா? ஏதாவது மாட்டிக்கிற மாட்டான் அவன். அப்ப சிபாரிசுங்கிறது வந்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நான் தொழுவ மாட்டேன், நான் நோம்புலாம் வைக்க மாட்டேன், அதெல்லாம் பேச மாட்டேன், நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நடக்குவேன், என்னை வந்து நான் கோழி முட்டை வாங்கிட்டு போவேன், என்னை பிடிச்சி ரசூல்லா உடனே சொர்க்கத்துல விட்டுருவாங்க. அதனால கேடு கேட்டு திரியிறான், இபாதத்து செய்ய மாட்டேங்கிறான். இவன் சிபாரிசுங்கிறது தன்னை காப்பாத்து நினைக்கிறதுனாலதான், தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அமல்கள்ல இருந்து அலட்சியமா இருக்கிறாங்க. ஒரு ஆகிறதுக்கு பயம் இல்லாமையா? பயமெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு யாரோ குறுக்கு வழியை சொல்லி கொடுத்துட்டாங்க, நீ ஒண்ணும் பண்ணாதப்பா, நம்ம சிபாரிசுல ஓடி போயிருவோம், வேலையை திரும்பி போய் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம வாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு என்ன ஜாலியா உலகத்துல, நீ சிபாரிசுல ஓடி போயிரு, அது கிடையவே கிடையாது. அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆக்குறதுன்னு தீர்மானம் அல்லாதான் பண்றான், அது தெரிஞ்சுக்கணும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆக்கலாமான்னு தீர்மானம் பண்ற யாரு? அல்லாதான் தீர்மானம் பண்றான். தீர்மானம்.